நான் ஒரு ஆளும் கவனிக்கிறேன், அவங்க ஊரும் கவனிக்கல, பூக்குழியை பார்த்துக்கிட்டே இருக்காங்க.
பதில் சொல்லணும். இருக்கட்டும்.
ம்,
ஏன்னா நீங்க கேள்வி கேட்ட நீங்க முக்கியமா கவனிக்கணும்.
ஆமா.
நீங்க பள்ளிக்கூடம் போயிட்டு வந்துகிட்டு இருக்கிறீங்க, உனக்கு தெரியாம உன்னை பெற்ற அம்மா உங்க வீட்டுக்குள்ள ஒரு சிறு சேமிப்பு திட்டத்துல ஒரு உண்டியல் சேர்க்குது.
ஆ ம் ம் ஓ
அந்த உண்டியல் நிறைஞ்சிருச்சு.
பலே.
இத்தனை நாளும் உங்க அம்மா விட்டு உண்டியல் உனக்கு கண்ணுக்கு தெரியாமல் இருந்துச்சு.
ஆ
ஒரு நாள் உன் கண்ணுக்கு தெரிஞ்சு தண்டுப்பட்டு போச்சு.
உண்டியல்.
உங்க அம்மாவுக்கு தெரியாம உங்க அம்மா விட்டு உண்டியல்ல நீ 100 ரூபாய் திருடிட்ட.
ம் ஓ ஆ
உங்க அம்மாவுக்கு தெரிஞ்சு போச்சு. உடனே உங்க அம்மா உன்னை பெத்த அம்மா அருவாள் எடுத்து உன் கழுத்தை இனிமே என் புள்ள வேணாம்னு வெட்டி போடுமா, இல்ல கத்தி எடுத்து உன் வயிற்றுல குத்தி கொண்டு விடுமா?
தெரிஞ்சிச்சுன்னா வந்து சப்பு சப்புன்னு அடிக்க ஏண்டா எடுவட்ட பயல, இந்த சின்ன பிள்ளையிலே இந்த புத்தி உனக்கு வேலை செய்த திருட்டு புத்தி, நாளைக்கு பெரிய பிள்ளை ஆனவுடனே என்னென்ன வேலை செய்ய மாட்டேன், இதை செய்யலாமா அப்படின்னு சப்பு சப்புன்னு அடிச்ச உடனே நான் கீழ் கீழ்னு அழுக ஆரம்பிப்பேன்.
செய்ய மாட்டேன். ஓ
அழுத உடனே எங்க அம்மா அழுது அதை பார்த்துவிட்டு பெத்த மனசு பித்து பிள்ளை மனசு கல்லுன்னு சொன்ன கதையா, நான் அழுதது தாங்க முடியாம எங்க அம்மா மறுபடியும் என்ன ஒண்ணு ஒரு 20 ரூபாயை எடுத்து கையில கொடுத்து என்ன வளர்த்தாரு, என் ஜாமி இனிமே இப்படி செய்யக்கூடாது, எப்பா போ ரெண்டு பெட்டி கடையில போய் ரெண்டு பொறி உருண்டை வாங்கி தின்னுட்டு வா போ அப்படின்னு சொல்லுவோம்.
சரி, என்ன பண்ணும்? அவ்வளவுதான். நீங்க கேட்ட கேள்விக்கு உண்டான பதில் இதுக்குள்ளே வந்துருச்சுல்ல. எப்படின்னு கேளுங்களே. உங்களை பெற்ற அம்மா தான் உள்ள திருடுற திருடன்னு தெரிஞ்சு உன்னை வெட்டி கொல்லல, குத்தியும் கொல்லல. ஆனால் உன்னை பெற்றது உங்க அம்மா. இந்த கோவிலுக்குள்ள இருக்கால அம்பாளு, உங்க அம்மா உன்னை பெற்ற அம்மா.
ஆ ஆ
இவள் எல்லா மக்களுக்கும் உலக அம்மா, உலக தெய்வம், உலக தாயவள்.
ஆ ஆ
உன்னை பெற்ற தாய் ஒன்று, உலக தாய் ஒன்று. ரெண்டு பேருக்கும் ஒரே மனசுதான், வேற ஒண்ணும் கிடையாது.
ஆ
அந்த அம்மா என்ன நினைக்கிறானா, நம்ம ஊர்ல தான் பிறந்த, நம்ம தான் உயிர் கொடுத்தோம், நம்ம பூமியில தான் வளர்ந்த, நம்ம உண்டியிலேயே கை வைக்கிறானே. பெத்த பிள்ளைய உங்க அம்மா எப்படி என்னை வளர்த்த ராசா 20 ரூபாய் கொடுத்து பொருள் ரெண்டை போய் வாங்கி தின்னு எப்படி மன்னித்து அருள் பாலித்தாலோ அது மாதிரி நம்ம மண்ணுல பிறந்த இவனை நம்மளும் மன்னிச்சுக்கிட்டு தான் வேணும் அப்படின்னு சொல்லி ஆக ஒவ்வொரு திருடனையும் ஒவ்வொரு தெய்வமும் தப்பிக்க விடுகின்றது, மன்னித்து அருள் பாலிக்கின்றார். அதனாலதான் தப்புறேன்.
ஆ
அரசன் நின்று கொள்வான், தெய்வம் நின்று கொள்ளும். அது மனசு வச்சுச்சுன்னா அங்கேயே அள்ளி வச்சு குத்திரும். ஒரு தடவை பார்க்கும், ரெண்டு தடவை பார்க்கும், மூணாவது தடவை என்ன தெரியுமா செய்ய, அப்பதான் அள்ளி வச்சு குத்தும்.
ஆ.
செய்த தவறுக்கு தண்டனை.
அப்ப ஒரு தடவை திருடும் போது சாமி பேசாம இருக்கான், ரெண்டாவது தடவை கலாங்கும் போது பேசாம இருக்கான், மூணாவது தடவை கலாங்கும் போதே அள்ளி வச்சு குத்தம்.
ஆமா, உங்க அம்மா மாதிரியே மன்னிக்கும். ஆமா, அப்ப அவ்வளவுதான்.
ஜனியை முடிச்சவன் ரெண்டு தடவை ஆட்டையை போட்டு மூணாவது தடவை அமுக்கிக்கிட்டு இருக்க வேண்டியதானே, என்ன மயத்துக்கு மூணாவது தடவை போனேன்?
எப்படி இரும்பு குடிச்ச கையும் சிரங்கு குடிச்ச கையும் சும்மா இருக்குமா?
ஓ ஓ
எதையாவது ஒண்ணு பண்ணத்தானே செய்யும். அந்த மாதிரி அவன் பண்ணிக்கிட்டு தான் இருப்பேன். அங்க வேற என்ன கேட்க நினைக்கிறேன்?
சாமி, உங்கள் நாரதர் மகாமுனிவர் அப்பா என்ன பண்றார்?
ஆமா இருக்காரு, படைக்கின்றார்.
என்னத்தை?
4 வகை யோனி, 7 வகை தோற்றம், 84 லட்சம் ஜீவராசிகளை படைக்கக்கூடிய தன்மை உண்டு.
அம்மா பேரு?
அம்மா பேரு கலைவாணி.
அம்மாவை பத்திரம் பாத்துக்கிறேன்.
அம்மா மட்டும் பத்திரமா பாத்துக்கிறோம்னா அப்பா கொண்டு போய் நடு ரோட்ல நிப்பாட்டுறது
அப்படி இல்லை சாமி, கட்டுன பெண்டாட்டிக்கும் பெத்த தாய்க்கும் ஒரு வித்தியாசம் இருக்கு.
என்ன வித்தியாசம்?
என் பொண்டாட்டி எங்க அம்மாவும் இந்த ஆடி 18 போச்சு பாருங்க, அதுக்கு சேலை வாங்கித்தாங்க, சேலை வாங்கித்தாங்க, சேலை வாங்கித்தாங்கன்னு.
சரி, இல்லடா பெத்த தாயும் கட்டின பொண்டாட்டியும் சேலை வாங்கி கொடுக்கறதுல உனக்கு தொந்தரவா இருக்கா?
தொந்தரவு கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க.
சரி,
ரெண்டு பேருக்கும் நாடகம் ஆடிட்டு காரைக்குடியில பாரம்ஸ்னு ஒரு ஜவுளி கடை திறந்திருக்காங்க.
சரி, அடடா,
லிப்ட்லாம் வச்சிருக்காங்க. ஏறி நின்றா சொங்கின்னு கொண்டு விடுது.
சரி, பரவாயில்லையே.
அங்கே ஏறி நின்றா சொங்கின்னு இங்கே கொண்டு விடுது. அந்த கடையில வருமானம் அதிகமா இருந்திருக்கும் போல படியை இடிச்சு விட்டு உயரமா கட்டியிருக்காங்க.
ஆஹா,
இந்த பாவி எனக்கு உனக்கு தெரியல.
சரி
நாடகம் ஆடிட்டு தூக்க வரிச்சல போனா எங்க அம்மாவையும் என் பொண்டாட்டி கூட்டிக்கிட்டு காலை தூக்கி படியில வைக்கணும்னு காலு பிரட்டி விட்டு குப்புற கடிச்சு விழுந்துட்டு எங்க அம்மா எங்கன, என் பொண்டாட்டி இங்கன, நான் விழுந்ததை பார்த்துட்டு எங்க அம்மா கத்துறா, கதறா, துடிக்கிறா.
சரி, ஆஹா, இங்க அங்கே எப்படி
நான் பெத்த மயனே ஆட்டோவை பிடிப்போம், ஆஸ்பத்திரிக்கு போவோமா, ஊசியை போடுவோமா வாடா அப்படின்றா.
ஊசிய போடுவோமா? சரி,
என் பொண்டாட்டிக்கு நின்றுக்கிட்டு என்ன தெரியுமா சொல்றா?
என்ன சொன்ன?
கண்ணன் என்ன புரளி வச்சிருந்தா எதை பார்த்து சொல்ற? ஊர்ல உள்ள பொம்பளையில பூரா பார்த்துட்டு வந்து பொழந்துக்கிட்டு கிடக்குற, எந்திரி முதல் அப்படின்ற சாமி. அதே கட்டுன பொண்டாட்டிக்கு பெத்த வாய்க்கு ஒரு வித்தியாசம்.
டேய், ஆனா உன் முண்டாட்டி உன்னை சரியா தான் சொல்லி இருக்கும் போல இருக்கே.
இந்த கதையை சொன்னதுக்கு என் கழட்டி என் வாயிலே அடிக்கணும்.
சரி இருக்கட்டும். ஆனா இதுக்குள்ள ஒரு விஷயம் சொன்னீங்க பாருங்க, பெத்த தாய்க்கும் கட்டுன பொண்டாட்டிக்கும் வித்தியாசம் இருக்குன்னு சொன்னீங்கல்ல.
என்னன்னு? ஆமா.
ஆனால் தாரத்துக்குள்ளே ஒரு தாய் உண்டு, ஆனா தாய்க்குள்ளே மீண்டும் தாரம் கிடையாது.
ஆமா சாமி, நீங்க சொல்றது உண்மைதான்.
இது ரெண்டுமே ஒரு வீட்டுக்கு தான் வந்திருப்பாங்க.
ஆமா.
அம்மா நம்ம வாக்கப்பட்டு தான் வந்திருக்கு, நம்ம மனைவியும் வாக்கப்பட்டு தான் வருவாங்க. தாரத்துக்குள்ளே மீண்டும் ஒரு தாய் உண்டு, ஆனால் தாய்க்குள்ளே மீண்டும் ஒரு தாரம் ஒருவதும் கிடையாது.
ஆமா, ஏன்னா இப்ப நம்ம அடிக்கிற சரக்கு பூரா 45 வயசுல கையை காலை பிடிச்சி இழுத்துக்கிற போது குண்டியை கழுவுறது யாரு?
உன் மனைவிதான்.
கட்டுன உண்டாட்டிதான். அம்மாவுக்கு லேசா கையை காலை இழுத்துக்கிட்டு மண்டையை போட்டுருவா. கட்டின உண்டாட்டி நம்மளை கழுவி விடணும்.
சரி, ஆக இருக்கட்டும்.
சரி சாமி, கல்யாணம் ஆயிடுச்சா?
மண்ணாசை பெண்ணாசை பொன்னாசை மூவாசை இல்லாதவன் நான் இன்று வேண்டாம்னு வெறுத்துட்டப்பா.
எந்த ஆசையும் இல்லையா? பீடி சிரிட்டு பழக்கம், வெத்தலை பயில பாக்கு, பீரு பிராந்தி, பொம்பளை பொம்பளை,
எந்த பழக்கமும் கிடையாது. அதெல்லாம் வேற மாதிரி ஆளுங்க. அது எங்க அண்ணன் முத்துராஜ், அது வேற மாதிரி ஆளுங்க.
எந்த ஆசையும் இல்லையா?
எந்த ஆசையுமே இல்லை,
பீடி சிரிட்டு வெத்தலை புயல பாக்கு பீரு பிராந்தி பொம்பளை பொம்பளை எந்த ஆசையும் இல்லை.
எந்த ஆசையும் இல்லை.
எந்த ஆசையுமே இல்லைன்னா என்ன மயத்துக்கு இருக்கணும்?
ஏண்டா அறிவு கெட்டவனே, ஏண்டா இதெல்லாம் இருந்தா தான் இந்த பூமியில இருக்கணுமா? இல்லாமலே ஒரு மிகப்பெரிய மகான் நம்மளுடைய மாவட்ட சிவகங்கை மாவட்டம், இதுக்கு அருகாமல் இருக்கக்கூடிய ராமநாதபுரம் மாவட்டத்திலே ஒரு பெரிய மிகப்பெரிய மகான் பிறந்தார். அவர் யார் தெரியுமா? முன்னாள் ஜனாதிபதி ஐயா அப்துல் கலாம். எந்த பெண்ணை மணந்தார், எந்த பீடி சிகரெட்டை குடிச்சாரு, எந்த மதுவை ஆக குடித்தாரு, மிகப்பெரிய சாதனை நமக்காக ஆக உயிரை கொடுத்து செய்யவில்லையா? இன்றைக்கு ராமேஸ்வரம் அருகாமல் பேய்க்கரும்பு என்று சொல்லக்கூடிய இடத்திலே ஒடுக்கப்பட்டு இருக்கின்றாரே. ஆக ஐநா சபையிலும் அவருடைய புகைப்படம் இன்றைக்கும் இருக்கு.
சரி,
எவ்வளவு தமிழனுக்கு ஒரு பெருமை என்றால், ஆக அப்பேற்பட்ட மகான் பிறந்த பூமி இல்லையா அந்த பூமி?
ரொம்ப சந்தோஷம்.
இந்த பூமிக்கு நம்ம வந்ததெல்லாம் பெருமை இல்லையா? ஆக வேற என்ன கேட்பீங்க? உங்களை பற்றிய ஒரு சில விவரம் நான் கேட்கலாமா?
கேளு.
உங்க பேரு
வீரத்தேவை.
யார் வச்சது?
அம்மா அப்பா.
எதுல?
அப்பா வாயிலிருந்து என் காதுல வச்சார்.
ஓ, அப்பா வாயில இருந்து உன் காதுல வச்சாரா?
ஆமா.
நீங்க அப்பா தான் வச்சமுன்னு உனக்கு எப்படி தெரியும்?
அம்மா சொல்லுச்சு.
ஆமா, அம்மாவுக்கு தானே தெரியும் வச்சுட்டு போனது யாருன்னு.
ஏய் பேரா
பேரியா? அட பேரியா, உங்க அப்பா அப்பா வச்சாருன்னு உங்க அம்மா சொல்லியிருக்கு.
ஆமா.
இருக்கா இல்லையா? சரி, வச்சாரு. இரவுல வச்சாரா பகல்ல வச்சாரா?
ராத்திரி 1 மணிக்கு சிமிலி விளக்க அமர்த்தி விட்டு வச்சிருக்கு.
யோ, அது இல்லையே ராத்திரி 1 மணி கொண்டு வைக்கிறாரு.
பூரா ஆண்ட்ராய்டு மொபைல் நிறைய வச்சிருக்காங்க.
ஓ
எங்கடா வீடியோ கிடைக்கும்னு சூட்டு பண்ணிக்கிட்டே இருறாங்க.
சரி, வச்சாரு வச்சாருன்னு சொல்றீங்களே, சரியா வச்சாரா?
ஆமா. இல்ல சில சமயம் நழுவிக்கிட்டு போயிருச்சான். போதையில வச்சிருப்பான் போலங்க. சனியை முடிச்ச முண்டை.
சண்டாள பாவி. சரி, உங்க அப்பா பேரு? உங்க அம்மா பேரு?
நம்பிராசன் நங்கை மோகன்.
நம்பிராஜனுக்கு நங்கை மோகினிக்கும் நீங்கள் பிறந்தவனா இல்லை பிறந்தவனா?
பொழந்தவன்.
எங்க போய் பிறந்தீங்க?
இல்லைங்க, பிறந்தவன்.
பிறப்புக்கும் பிறப்புக்கும் என்ன வித்தியாசம்?
பிறப்புனா தனக்கு பிறக்கிறது, பிறப்புனா தன்னோட கூட பிறக்கிற அக்கா தங்கச்சி.
சரி, ஓ, பிறப்பு என்பது தாயினுடைய அபான வாசல் இருந்து பிறப்பது பிறப்பு.
ம்
பிறப்பு என்பது அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி அது கூட பிறந்த பொறப்பு. அப்ப பிறப்புக்கும் பிறப்புக்கும் எவ்வளவு வித்தியாசம் இருக்கு தமிழ்ல.
ம் ஆமா ஆமா.
ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொள்ளும். சரி, நீங்கள் பிறந்தது உங்க அப்பாவுக்கா இல்ல உங்க அம்மாவுக்கா?
எங்க அம்மாவுக்கு.
அப்ப உங்க அப்பனுக்கு நீ முறங்கல.
அப்ப ஊர் பயலுக்கா பிறந்தேன்.
என்னையா சொல்ற?
அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் சேர்ந்தாயா பிறந்தேன்.
அது எப்படி அம்மா வீட்டுல 5 மாசம் அப்பா வீட்டுல 5 மாசம் இருந்தியா?
இல்ல செஞ்சாக பிறந்தேன்.
என்ன செஞ்சாங்க நீ பிறந்த?
கல்யாணம் செஞ்சாக பிறந்தேன்.
கல்யாணம்னா என்ன கட்டினா கல்யாணம்?
தாலியை கட்டினா கல்யாணம்.
யாருக்கு யார் தாலி கட்டணும்?
எங்க அப்பா எங்க ஆத்தாளுக்கு தாலியை கட்டினாரு.
உங்க அப்பா தானே உங்க அம்மா கட்டினாரு.
ஆமா.
எந்த இடத்துல?
கழுத்துல.
கழுத்துல கட்டினாரு.
ஆமா.
நீ எங்க பிறந்த?
வயிற்றுல.
கழுத்துல தானே அவர் கட்டினார் தாலிய.
ஆமா.
நீ யாரை கேட்டுக்கிட்டு வயிற்றுக்கு போன?
இது என்ன கிரகமயிரா இருக்கு? ராத்திரி 3 மணிக்கு வந்து கழுத்துல பறக்கிற வாயில பறக்கிறன்னு என்னைய போட்டு கிளாஸ் கேட்க வைக்கிற.
ஓ இரியா, கழுத்துல கட்டின கயிறுக்கு வயிற்றுல சுமக்கிற குழந்தைக்கு சம்பந்தம் இருக்கா? அவர் கழுத்துல கட்டுறாரு, நீ யாரை கேட்டுக்கிட்டு வயிற்றுக்கு போன?
இல்ல, ரெண்டு பேருக்கும் முதராத்திரி நடந்துருச்சு.
ஓஹோ, முதல் ராத்திரி. இந்த உலகத்துல முதல் ராத்திரிக்கும் கடைசி ராத்திரிக்கும் என்ன சம்பந்தம்? ஒற்றுமை.
முதராத்திரினா மெத்த மேல பூவை போட்டு பூ மேல படுத்தோம்னா முதராத்திரி.
சரி,
கடைசி ராத்திரினா நம்மளை படுக்க போட்டு நம்ம மேல பூவை கொட்டிட்டாங்கன்னா கோயிந்தா கோயிந்தான்னு கடைசி.
போச்சுடா பொழப்பு. என்னடா பூவாகி பிஞ்சாகி காயாகி கனியாகுவது இந்த உலகத்துடைய இயல்பு. பூவிலே பிறந்து பூவிலே முடிகின்றான் மனித வாழ்க்கை. முதல் இரவுன்னு சொன்னீங்க, முதல் ராத்திரின்னு.
ஆமா.
இன்னைக்கு வந்தா முதல் ராத்திரி, நாளைக்கு வந்தா மறு ராத்திரி. இரவு பகலும் மாறி மாறி வந்ததுக்கு நீ பிறந்ததுக்கு என்ன சம்பந்தம்?
ஐயோ, உங்களுக்கு விளக்கப்படுத்தி சொல்றேன். எங்க அம்மா பாலோட வர, எங்க அப்பா பழத்தோட இருக்க, பாலும் பழமும் சாப்பிட்டோன்னு நான் பிறந்துட்டேன்.
சரி, ஆகா, ஓ, உங்க அம்மா பாலோடு வந்தாங்க, உங்க அப்பா பழத்தோடு நின்றாரு.
ஆமா.
பாலும் பழமும் சாப்பிட்டா என்ன வரும்?
பீ வரும் இல்லையா?
அப்புறம் நீ எப்படி வந்த?
என்னையா பெரிய மானகட்ட வளர்ப்பாரு.
நீ எப்படி வந்த?
ரெண்டு பேரும் நல்லா முஞ்சாரை மாதிரி புனசல் பண்ணிட்டாங்க.
நல்ல பாம்பு என்ன இனம், சார என்ன இனம், ரெண்டு சேர்ந்தா என்ன குட்டி போடணும்?
பாம்பினா பாம்பினா பாம்பு குட்டி வரும்.
அப்புறம் நீ எப்படி வந்த?
ரெண்டு பேரும் பாய் வாங்க காசு இல்லாம மெத்தையில வாங்க காசு இல்லாம பாயில கூடிட்டாங்க.
அட நாராயணா, உங்க அப்பாவுக்கு தூக்கம் வந்துருச்சு, இந்த பக்கமா தூங்குனாரு. உங்க அம்மாவுக்கு தூக்கம் வந்திருக்கு, இந்த பக்கமா தூங்கி இருக்கும். ஆக ரெண்டு பேரும் தூங்குனதுக்கு அப்ப நீ நடுவுல வந்ததுக்கு அப்ப தூங்குனாலே குழந்தை பிறந்துருங்கிறியா?
இல்ல,
வேற எப்படி வந்த?
ரெண்டு பேரும் தொங்காசு போட்டாங்க. போயா போட்டு மானத்தை கெடுத்துக்கிட்டு இருக்க. என்ன பண்ணாங்க என்ன பண்ணாங்க, மயிரை புடுங்கினாங்களா?
சரி
எனக்கு ஒரு லேசா ஒரு சிசிடிவி கேமரா வச்சு அது ஏதாவது பிரிண்ட் அவுட் போட்டு எடுத்து கொடுத்தாங்களா?
சரி இரியா, என்னைய 1 ரூபா காசு, 2 ரூபா காசு, 5 ரூபா காசு, 20 ரூபா காசு, 10 ரூபா காசு கூட பாத்துறேன். நீ சொன்ன டொங்காசு நான் பார்க்கல. ஓடி போய் வேகமா எடுத்துட்டு வா உங்க வீட்டுல.
உனக்கு என்னையா தெளிவான முறையில தெரியணுமா?
என்னமோ காசு நீ எனக்கு புரியல.
என் பேக்கில் ஒரு செல்லு இருக்கு, அதை எடுத்து ஒரு லாக்கை மட்டும் ஓப்பன் பண்ணு, மொபைல் டேட்டாவை ஆன் பண்ணு, கூகுளில் போ, www.com XXX.
என்ன செய்யணும் நான் அதை ஆன் பண்ணி ஐயப்பா, இந்த புலப்பா தான் தெரியுறியா நீ?
ஆமா தெரியுது.
சரி இருக்கட்டும். அடுத்த காவல் இருக்கக்கூடிய ஆளு, ஆகா 1க்கு 2 பேரும் உள்ள இருந்து போட்டுவா, அதை பூரா எடுத்துக்கொண்டு போய் அந்த காவாயில வீசுறது உன் வேலை.
1க்கு 2 பேர் உள்ள இருக்காங்க. ஆமா, நகராட்சியில் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுத்து வேலை கொடுத்துருக்காங்க.
யோ என்னையா நீ தான் 1க்கு 2 பேர் இருந்துட்டாங்கிற.
ஏற்கனவே நகராட்சியில வேலை பார்த்தவங்களுக்கு பூரா வேலை க்ளோஸ் பண்றதுக்காண்டி மெட்ராஸ் வந்து போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
அப்படி பேரும் போராடிக்கிட்டு இருக்காங்க. ஆமா, அடிச்சு கை வீங்குது, முகம் வீங்குது, கால் வீங்குது, கேட்க நாதி இல்ல பாரு.
பாவம் இருக்கட்டும், நாடு அப்படித்தான் இருக்கு.
என்ன இந்த உலகம் போற போக்கு அழிஞ்சகமாயில மீன் பிடிச்ச கதையா போச்சா இல்லையா?
என்ன நிலைமை? நான் வெளியே இருக்கேன்,
கேட்க நாதி இல்ல. சரி என்ன செய்யறது?
நான் வெளியே இருக்கேன்.
வெளியே இருக்கியா?
ஆமா, 3 நாளா திரி திரியா போகுது.
எத்தனை நாளா? எப்படி வருது? இந்தடா உன்னோட ராமாயணமா போகுது. ஏண்டா
ஆமாங்க, மீன் குழம்பு மோர் என்னமோ கலந்து ஊத்துறோம்ன திருக்கிட்டு அடிக்குது.
எப்பா? அட நான் அந்த வெளியே கேட்கலையா, நீ வெளிக்காவல இருக்க, அவங்க உள்காவல இருக்காங்க.
அப்புறம் ஆமா ஆமா, ஏன் ஆளு என் ஆளை பாருங்க.
அடுத்த காவல இருக்கக்கூடிய ஆளு உன்னுடைய ஆளு. என்ன எச்சி ஊறுதா? என்னடா இவ்வளவு சகிச்சுக்கிறியா இல்ல வாழ்த்துறியா?
அம்மா அம்மா,
என்னதான் உனக்கு பிரச்சனை?
எது எங்க இருக்குன்னு எனக்கு மட்டுப்படலைங்க.
என்னடா அது மேடு பள்ளம் தெரியாமலா தெரியல? ஏண்டா
ஒரே பிளேனா செவத்துல ஒட்டின பள்ளி.
உன் ஆளா? உனக்கு ஆளா? சரி, என்னமோ செவத்துல ஒட்டின பள்ளின்னு சொல்லியே, எங்க அழைத்து வா, நான் பார்க்கலாம்.
ஆமாங்க, அழைத்து வருகிறேன்.
அழைத்து வா பார்க்கலாம்.